சார் சொன்ன எல்லாமே எனக்கு ஹண்ட்ரட் பர்சன்டேஜ் கரெக்டாக இருந்துச்சு. எனக்கு உடம்புல உள்ள பிரச்சனை, எனக்கு காலில் அந்த ஒரு வருஷத்துக்கு அடிபட்டது எல்லாம் கரெக்டாக சொன்னார். இந்த ஒரு ஒன் மந்த்தாக எனக்கும் என் வீட்டுக்காருக்கும் பிரச்சனைங்கிறதுனால நான் கொஞ்சம் ஒரு கன்ஃபியூஸ்டாகவே இருந்தேன். இந்த இது ஸ்வா சால்வ் ஆகுமா ஆகாதுன்னு. அவர் கொஞ்சம் பேசினதுக்கப்புறம் எனக்கு மைண்ட் கொஞ்சம் ரிலாக்ஸாக இருக்குது, எந்த ஒரு பிரச்சனையும் நடக்காதுன்னு. அவர் சொன்னது எல்லாமே கரெக்டாக இருக்குது. நான் இப்போ கொஞ்சம் ரொம்ப நிம்மதியாக இருக்கேன். ரொம்ப thanks sir, thank you so much.
கும்பம் ராசி நட்சத்திர பலன். அவிட்டம், வாதங்கள் மறையும். அவிட்டம் நட்சத்திரத்தில் பிறந்த கும்பம் ராசிக்காரர்களுக்கு இன்று மிகவும் நன்மை தரும் நாள். கடந்த நாட்களில் நீங்கள் சந்தித்துள்ள வாதப்போர்கள், கருத்து வேறுபாடுகள் அனைத்தும் மறைந்து சமாதானம் ஏற்படும். உங்கள் மனநிலையும் அமைதியாக இருக்கும். தொழில் மற்றும் வியாபாரம். பணியில் உங்களுக்கான எதிர்ப்புகள் குறையும். உங்கள் கருத்துகள் ஆதரிக்கப்படும். நீண்ட நாட்களாக இருந்துள்ள வேலை சார்ந்த பிரச்சினைகள் தீர்வை காணும். வியாபாரத்தில் உங்கள் போட்டியாளர்களிடம் இருந்த சிக்கல்கள் நிவர்க்கப்படும். புதிய வாய்ப்புகளை பற்றிய நல்ல செய்திகள் வரும். தனிப்பட்ட வாழ்க்கை. குடும்பத்தினருடனா கருத்து வேறுபாடுகள் மங்கும். நண்பர்கள் மற்றும் உறவினர்களுடன் நல்லுறவு ஏற்படும். சில முக்கியமான முடிவுகளை எடுக்கும் சூழ்நிலை உண்டாகலாம். உடல் நலம். மன அழுத்தம் குறையும். நீங்கள் மன நிம்மதியுடன் இருப்பீர்கள். நீண்ட நாட்களாக இருந்த உடல் சோர்வு குறையும். ஆரோக்கியமான உணவு மற்றும் ஓய்வை பெற்றுக் கொள்ளுங்கள். மொத்தத்தில் இன்று நீங்கள் வாதங்களில் இருந்து விடுபட்டு மன நிம்மதியை அடையும் நாள். அமைதியாக செயல்பட்டு நல்ல முடிவுகளை எடுக்கலாம். சதயம், பொறுப்புகள் குறையும். சதயம் நட்சத்திரத்தில் பிறந்த கும்பம் ராசிக்காரர்களுக்கு இன்று ஓய்வுக்கான வாய்ப்பு கிடைக்கும். நீண்ட நாட்களாக இருந்த பொறுப்புகளில் இருந்து சற்று விடுபடுவீர்கள். வேலைப்பளு குறைந்து உங்களுக்கு தேவையான நேரத்தை தனிப்பட்ட விஷயங்களுக்காக செலவழிக்கலாம். தொழில் மற்றும் வியாபாரம். உங்கள் வேலை சரிவரச் செல்லும். புதிய பொறுப்புகள் அதிகமாக சேராது. மேலதிகாரிகள் உங்களுக்கு வேலைச் சுமையை குறைக்கும். வியாபாரத்தில் சுமையாக இருந்த வேலைகள் எளிதாக முடியும். பணவரவு சார்ந்த சிறிய சந்தோஷம் உண்டாகலாம். தனிப்பட்ட வாழ்க்கை. குடும்பத்தில் அமைதி நிலவும். பெரிய பொறுப்புகள் வந்து சேராது. நண்பர்கள் மற்றும் உறவினர்களுடன் மகிழ்ச்சியான நேரம் செலவழிக்க வாய்ப்பு கிடைக்கும். பயணங்கள் அல்லது ஓய்வுக்கான சிறந்த நாள். உடல் நலம். நீங்கள் சோர்வாக உணர்ந்திருந்தால் இன்று ஓய்வெடுத்து புத்துணர்ச்சியுடன் இருப்பீர்கள். உடல் மற்றும் மனநிலை நன்றாக இருக்கும்.
மொத்தத்தில் இன்று உங்கள் பொறுப்புகள் குறையும். நீங்கள் ஓய்வெடுக்கவும் மகிழ்ச்சியாகவும் இருக்கக்கூடிய நாள். பூரட்டாதி அனுபவங்கள் கிடைக்கும். பூரட்டாதி நட்சத்திரத்தில் பிறந்த கும்பம் ராசிக்காரர்களுக்கு இன்று ஒரு முக்கியமான அனுபவங்களை வழங்கும் நாள். உங்கள் வாழ்க்கையில் புதிய விஷயங்களை கற்றுக்கொள்வீர்கள். உங்கள் பழைய அனுபவங்கள் உங்களுக்கு உதவியாக இருக்கும். தொழில் மற்றும் வியாபாரம். புதிய வாய்ப்புகள் கிடைக்க வாய்ப்பு உள்ளது. உங்கள் பழைய அனுபவங்களை பயன்படுத்தி வேலை சார்ந்த ஒரு முக்கிய முடிவை எடுக்க வேண்டிய சூழ்நிலை ஏற்படும். வியாபாரத்தில் புதிய விஷயங்களை அறிந்து அவற்றை உங்களுடைய வளர்ச்சிக்கு பயன்படுத்துவீர்கள். தனிப்பட்ட வாழ்க்கை. குடும்பத்தில் சில புதிய அனுபவங்களை எதிர்நோக்கலாம். உறவினர்கள் மற்றும் நண்பர்களுடன் பயண வாய்ப்புகள் இருக்கும். உங்கள் முன்னேற்றத்திற்கு முக்கியமான ஒருவரை சந்திக்கலாம். உடல் நலம். நீங்கள் உடல் ஆரோக்கியத்தை மேம்படுத்தும் வழிகளை கற்றுக்கொள்ளலாம். புதிய உணவு பழக்க வழக்கங்கள் மற்றும் உடற்பயிற்சிகளை தொடங்க நல்ல நாள். மொத்தத்தில் இன்று நீங்கள் வாழ்க்கையில் முக்கியமான அனுபவங்களை பெறலாம். புதிய விஷயங்களை கற்றுக்கொள்ளவும் உங்கள் கடந்த கால அனுபவங்களை உபயோகிக்கவும் இது சிறந்த நாள்.